இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. கர்த்தராகிய ஆண்டவர் உலகத்தில் இருந்த பொழுது சகலத்தையும் புதுப்பித்தார். அவர் சகலத்தையும் செய்து முடிக்கிறவர், அது சகலத்தையும் புதிதாக்குற தேவன் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த செய்தியின் தலைப்பு, நான் சகலத்தையும் புதிதாக்குவேன். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யூடியூப் நேயர்களே, அவர் சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர்தான் சிருஷ்டிகர், அவர்தான் சகலத்தையும் சிருஷ்டித்தவர், அவர்தான் நன்மையும் உருவாக்குற தேவன். நம்முடைய ஆண்டவர் நன்மைகளை செய்கிறவர், தீமை செய்கிற தேவன் அல்ல. ஆகவேதான் கர்த்தராய் ஆண்டவர் சொன்னார், சகலத்தையும் படைத்திருக்கிறவர். உலகத்தில் இருக்கிற அநேக மனிதர்கள் வாக்குத்தத்தங்களை பண்ணுகிறார்கள், வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். இந்த மாதம் எப்படி இருக்கும், என்ன நடக்கும், ஏது என்று சொல்லி அநேக காரியங்களை குறித்து படித்தவர்களும் படிப்பில்லாதவர்களும் ஒருவேளை ஜோசியர்களும் மற்றவர்களும் அநேக காரியங்களை சொல்லுகிறார்கள். சொல்லுவதொன்றும் நடப்பதில்லை. ஆனால் தேவனாய கர்த்தர் சொல்லுகிறார், நான் சகலத்தையும் உனக்கு புதிதாக்குவேன். சொல்லுகிறவர் யார் என்றால் அவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற தேவன், சிங்காசனங்களில் அமர்ந்திருக்கிற தேவன், சகலத்தையும் ஆளுகிற தேவன், சகலவற்றுக்கும் செய்வதற்கு அதிகாரம் படைத்தவர். அவர் சொல்லுகிறார், நான் சகலத்தையும் புதிதாக்குவேன். இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே சில தோல்விகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் பயப்படாதே, அதை புதிதாக்கி கொடுக்கிறவர் கர்த்தர். அவர் சொல்லுகிறார், நான் சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிற தேவன், சகலத்தையும் ஆளுகிற தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நான் வெறுமையாய் விடுவதில்லை. உன் தேவைகளை சந்தித்து உன் குறைகளை நிறைவாக்கி உனக்கு நான் சகலத்தையும் செய்து முடிக்க தேவனாக இருக்கிறவர். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நம்முடைய தேவன் சகலத்தையும் புதிதாக்குற முதல் காரியம் என்ன? உன் கையின் பிரயாசத்தை கர்த்தர் புதிதாக்கி தருவார். யோவேல் புஸ்தகம் ரெண்டு இருபத்தி ஐந்திலே வாசிக்கிறோம். எத்தனை ஒரு ஆசீர்வாதம்! நம்முடைய கையிட்டு செய்கிற வேலைகள் எல்லாம் கர்த்தர் நம்முடைய பிரயாசத்தை புதிதாக்கி தருகிற தேவன். நாம் கடந்த மாதங்களிலே, கடந்த நாட்கள் நாம் இழந்ததை கர்த்தர் நமக்கு அதை திரும்ப தருவார். நம்முடைய மனம் புதிதாகிறது என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த கால வேளையிலே நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிற, நான் இழந்து போனதை தருவது மாத்திரமல்ல, சகலத்தையும் புதிதாக்குவேன். எதெல்லாம் நஷ்டப்பட்டோம் அது எல்லாம் புதிதாக்கி நம்முடைய தேவன் தர வல்லவராக இருக்கிறார். இந்த காலை நம்பிக்கையாயிரு, உன்னை அழைத்த தேவன் உனக்கு சகலத்தையும் புதிதாக்கி தருவார். நீ கேட்கிறதுக்கும் கேட்பதற்கு முன்னதாகவே கர்த்தர் நம்முடைய காரியங்களை செய்கிற தேவனாக இருக்கிறபடினாலே நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிற காரியம் அதுதான், நான் திரும்ப உன்னை கட்டுவேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில எத்தனை நஷ்டங்கள், தோல்விகள் இருந்தாலும் கூட தேவனுடைய வார்த்தையின் பிரகாரமாக நாம் விசுவாசித்தோமானால் தேவன் நமக்கு எல்லாவற்றையும் திரும்ப கட்டுவார், திரும்ப எழுப்புவார், திரும்ப மகிமைப்படுவார். இழந்து போனதை கர்த்தர் மீண்டும் தந்து தம்முடைய நாமத்தை உயர்த்துவார். ஆகவே நாம் சொல்லுவோம், கர்த்தாவே நீர் எங்களுக்கு புதிதான காரியங்களை செய்கிறவர், வனாந்தரத்திலே வழிகளை உருவாக்குற தேவன் நம்முடைய ஆண்டவர். சிந்தித்து பார்ப்போம். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் நடத்தி கொண்டு வந்த ஒரு குறை இல்லை, அவளுக்கு ஒரு தாழ்ச்சி இல்லை, ஒரு வேதனை இல்லை. கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவராக இருந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த காலை வேளையிலே விசுவாசி தெய்வ பிள்ளையே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ மக்களே, கர்த்தர் சகலத்தையும் புதிதாக்கி தருவார். உன் பழைய வாழ்க்கை மாறும், எண்ணங்கள் மாறும், சிந்தனைகள் மாறும். ஏனென்றால் கர்த்தர் செய்கிற அனைத்தும் புதிதாக இருக்கும். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போய் என்று வாசிக்கிறோம். ஆகவே இன்றைக்கு சொல்லுவோம், கர்த்தாவே என் வாழ்க்கையை புதிதாக்கி தாரும், அன்றைய ஜீவியத்தில் ஒரு புதிய காரியத்தை எங்களுக்கு தாரும் என்று கேட்போம். அப்பொழுது தேவன் நம்மை புதிதாக்கி, நம்முடைய மனம் புதிதாக்குறதுனாலே, நம்முடைய சிந்தனைகள் புதிதாக்குறதுனாலே, நம்முடைய வாழ்க்கை புதிதாக்குறதுனாலே நீ உலகத்திலே பேர் பெற்றவனாய் வாழுவாய். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். ஆகவே அந்த நம்பிக்கையோடு இந்த காலை வேளையிலே கர்த்தாவே எங்களை புதிதாக்கும். இன்றைக்கு நாம் சொல்ல முடியுமா? நம்முடைய வாழ்க்கையில நாம் சொல்லக்கூடிய காரியம் உண்டா? நம்முடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து உன்னை இம்மட்டும் நடத்தி வந்த தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நான் சகலத்தையும் புதிதாக்குவேன். அந்த நம்பிக்கையை கர்த்தர் கொடுத்ததுக்காய் நன்றி செலுத்துவோம். நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபாசனத்திலே வீற்றிருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கு சகலத்தையும் புதிதாக்கி தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையே புதிதாக்கப்பட்டதையா. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின ஐயா. கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையில ஒரு புதிய சிருஷ்டியை உருவாக்கினதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த மக்களை ஆசீர்வதிங்க. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவன் காரியங்களை வாய்க்கச் செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரோடும் இருப்பாராக. ஆமென்.